ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான டேஸ்டான புலவு சாதம் தான் செய்ய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புலவு சாதம் வந்து செஞ்சது கிடையாது. அதுக்கு பிரியாணி, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இது மாதிரி தான் செஞ்சுருக்கோம். இந்த வாட்டி வந்து நம்ம வந்து புலவு சாதம் தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க நம்ம வந்து புலவு சாதம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, வெங்காய பச்சடி, இது ரெண்டும் தான் செய்ய போகிறோம். இப்போ போய் நம்ம வந்து புலவு சாதமும் சிக்கன் கிரேவி செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து புலவு சாதம் செய்யறதுக்கு வந்து தேவையானதெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கேன். வெங்காயம் தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் எடுக்க போயிருக்காங்க. புதினா வேற இல்லை, சொல்ல மறந்துட்டேன், திட்டு வாங்க போகிறேன் நான் வேற. புலவு சாதத்தையே பார்த்தீங்கன்னா புதினா தான் போடுவாங்க. கொத்தமல்லி இருக்கு, புதினா இல்லாமல் போயிடுச்சு. இப்படி நின்றுக்கிட்டே காய்கறிலாம் அப்படி நான் கட் பண்ணி கட் பண்ணி அருவாமனையில் கட் பண்ண வர மாட்டேங்குது. ஏமா என்ன வேணும்? அந்த மிட்டாய் காலி ஆயிடுச்சான், ஜீரக மிட்டாய் காலி ஆயிடுச்சான். அதனால ஜீரக மிட்டாய் வேணும்.
எங்கம்மா இருக்கு?
அந்த ட்ரம்ல வச்சிருக்கேன், இது வாங்கிட்டு வந்து ஜாமான்
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, அம்முலு சாமி கும்பிடு. ம்.
அதை கீழே வச்சுட்டு
சாமி கும்பிடுங்க. ம். ஆ, போதும் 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 போதும், வாங்க.
இப்போ வந்து புலவு சாதத்துக்கு தேவையான பொருள் எல்லாம் என்னன்னு பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா பட்டை வகை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை வகை அதெல்லாம் எடுத்திருக்கேன். இதில் முந்திரி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், தக்காளி. இது பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் கிரேவிக்காக தக்காளி, சிக்கன் கிரேவிக்கு தக்காளி.
சிக்கன் கிரேவிக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கனை சுத்தமாக எடுத்து வந்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் அரைச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து புலவு சாதம் செய்யலாம். குக்கர் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகிடுச்சு. கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நெய் சேர்த்துக்கலாம். உறைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. பட்டை வகை சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாக்கி இந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வதக்குனா போதும்.
நானே கண்ணாடி பதமா?
கண்ணாடி பதம், ரொம்ப வந்து முருவலாக வதக்காமல் அரை வேக்காடா. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா புலவு சாதத்துக்கு வந்து தண்ணி ஊற்றிடலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து 2.5 கிளாஸ் வந்து அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 4 கிளாஸ் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து கொதிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்து வந்து தண்ணி நல்லா கொதிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இப்போ வந்து ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து அரிசி தெரிகிற பதத்துக்கு வந்து தண்ணி நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ வந்து குக்கர் போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா ஏம்மா தண்ணி வேணுமாடா?
ம்.
என் பவுனு பாப்பாவுக்கு தண்ணி வேணுமா? பார்த்தீங்கன்னா வந்து குக்கர் போட்டாச்சு. ஒரு விசில் வந்தால் போதும். ஏன்னா நம்ம வந்து அரிசி தெரிகிற மாதிரி தான் வந்து குக்கர் போட்டிருக்கோம். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம் குக்கரை. இந்த தண்ணி தரேன் என் பவுனு.
அம்முலு தண்ணி வேணுமாடா?
இந்தாங்க தண்ணி கொடுங்க போங்க. மூஞ்சில சத்து மாவு சாப்பிட்ருக்காங்க பாருங்க, எந்த அழகா. மூஞ்சி பூரா வேற மாவு தான் இருக்கு. வடிவேலு கதையா. அங்க காட்டுற அத்தை கிட்ட மாமாட்ட முகத்தை காட்டுங்க. எப்படி இருக்கு?
என்னடா இது?
சூப்பரா இருக்கு. சக்கரை.
சத்து மாவு சாப்பிட்டீங்களா? சத்து மாவு.
நல்ல ட்ரெஸ். அதை கழட்டிட்டு மேலே வேற ட்ரெஸ் போட்டுருக்கு.
ஓகே.
பார்த்தீங்கன்னா வந்து புலவு சாதம் வந்து அடுப்பில் வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவிக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ பக்கத்து அடுப்பில் வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா கிரேவிக்கு வந்து இப்போ வெங்காயம்லாம் போட்டு சேர்த்து வதக்கிக்கிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். என்னம்மா?
விளாட்றாங்க வேணாம். அம்முலு என்ன விளாட்றீங்களா? உத்தரன் என்ன சொல்லுது அம்முலு?
உட்காரக்கோ, அது மேலே போகல இருக்குல்ல.
கொக்கோ இருக்கோ இருக்காமா? கொக்கோ இருக்காதா?
ஆச்சிக்கு எட்டலை போ. என்னதுமா?
ஆ
கோழி கொக்கோ இருக்கோ.
சரி, விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க.
புலவு சாதத்தை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம்.
கிரேவி வந்துட்டுருக்கா?
பக்கத்து அடுப்பில் வந்து கிரேவி.
ஓ, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா?
ம்.
சூப்பராக வந்துருக்கு பாருங்க புலவு சாதம்.
செம சூப்பராக இருக்குது. சைடில் குத்தி எடுக்கிறியா எப்பயுமே? ம்.
அருமையாக வந்திருக்கு புலவு சாதம். கரெக்டான ரைஸ் பதத்தில் தான் இருக்குது பாருங்க. அவ்வளோ கொலையெல்லாம் இல்லை, நல்லா வாசமாக இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
அந்த நெய் வாசம் சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா பக்கத்துல வந்து கிரேவியும் வந்து ரெடி ஆயிடுச்சு, கொதிஞ்சிக்கிட்டு இருக்கு.
அப்படியே சாப்பிடலாம் மாதிரி எடுத்து.
அடுத்து சாப்பிட வேண்டியதுதான். ஒரு சூப்பரான வந்து புலவு சாதமும் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா வெங்காய பச்சடி. இப்போ வந்து சாப்பிட போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்து சாப்பிட போகிறப்போ இல்லாமல் எங்களுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. என்னம்மா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு
என்ன
சாப்பிடுவோமா?
சாப்பிடுமா?
ஆ,
இந்த ஃபஸ்ட்டு நிலாவுக்கு இப்போ சாப்பாடு சூப்பராக இருக்கு பிரியா.
சாப்பாடு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்க.
இது நிலாவுக்கு.
போதும்.
இது பிரியா என்ன?
இந்தாங்க நிலா பச்சடி, வெங்காய பச்சடி.
இந்த அமுலு, இந்த முந்திரி சாப்பிட நிலாவுக்கு.
நிலா கறி போடுங்க.
நிலா கறி போடும். இதுதான் கறி தட்டுது.
ஏய்.
Very good.
நிலாவுக்கு குழம்பு, குழம்பு கிரேவி, பிரியாவுக்கு கிரேவி. எவ்வளோ சாப்பிட்றாரு?
எலும்பு எலும்பு போடுங்க. கறி எனக்கு
யாருக்கு? இந்தா, இது எனக்கு.
போதும். வெங்காயம் வச்சுக்கிட்டீங்களா? என்ன
ம், முதல்ல தேள் உப்பு வேணும், பார்க்கலாம் போங்க. இந்தாமல இந்தா.
முருங்கை முந்திரி
ம் ம் சூப்பராக இருக்கு.
முந்திரி பூரா அமுலுக்கு எடுத்து கொடுக்குறேன், எனக்கு மட்டும் எடுத்து கொடுக்குறேன்.
நல்லா இருக்கு. சாப்பாடு நல்லா இருந்தா சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு, அருமையாக வந்திருக்கு.
ம்.
சாப்பாடு பார்த்தீங்கன்னா நல்லா பொல பொலன்னு இருக்கு. புலவு சாதம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. சாப்பாடு அருமையாக இருக்காச்சு.
ம்.
ஏன் நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கு.
அமுலு, நீ சொல்லல?
நம்ம சாப்பாடு எப்படிதான் இருக்கு? சூப்பராக இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா,
ம்.
சூப்பராக இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் கிரேவி இல்லாமலே சாப்பிடலாம் பாருங்க, சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
நார்மலாக இருக்கு. நான் வந்து பாஸ்மதி அரிசியில தான் வந்து செய்யலாம்னு பிளான் பண்ணோம். மறுபடியும் சரி இந்த அரிசியில செஞ்சோம். ஆனால் இந்த அரிசியில சூப்பராக வந்துருக்கு, நார்மல் அரிசிலேயே.
சூப்பராக இருக்கு.
அவ்வளோ அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க, கை கழுவ கிளம்பிட்டாங்க. பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான ஒரு புலவு சாதம் வந்து அருமையாக வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அதோட சிக்கன் கிரேவியும் அருமையாக இருந்துச்சு. இப்போ நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே புலவு சாதம் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பற்றி எப்படி சொல்லுங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
அருமையாக இருக்கு.